நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நேற்று ராத்திரி விசால் அண்ணன் என் கனவுல வந்து நீ எல்லா சாமியும் கும்பிட்டாதான்டா உன் வீடியோ வியூஸ் போகும்னு சொன்னாப்ல. எல்லாருக்கும் வணக்கம். இது நீங்களும் வெல்லலாம் 1 கோடி. அடுத்து வர பாட்டை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி வழங்கப்படும்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா. என் தம்பி படத்துலேருந்து ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுறான். தலப்புறா அலப்புறா பாடுடா, தலப்புறா அலப்புறா கேளுடா. Thank you.
என்னங்க பாட்டு தெரியலையா? நான் சொல்றேன் பாருங்க இப்ப.
தலப்புறா அலப்புறா பாடுடா, தலப்புறா அலப்புறா கேளுடா, தலப்புறா அலப்புறா பாடுடா, தலப்புறா அலப்புறா கேளுடா.
ஹலோ தோஸ்தோ, இன்னைக்கு வந்து நம்ம வடக்கன் troll தான் பார்க்க போறோம். பார்த்தலாமா? உடம்பு ஃபுல்லா எரியுதுயா. எங்க கனெக்ஷன் கொடுத்துருவாப்ல? ஏதாவது படக்கூடாத இடத்துல பற்ற கனெக்ஷன் ஷாக் அடிச்சு ஏதாவது ஆயிட போதியா? வடக்கன் உனக்கு இருக்க நினைச்சிடக்கூடாது. அவன் எப்படி பான் பராக போட்டு இப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க.
மண்டப்பேட்டை, மல்கப்பேட்டை, நாயுடுபேட்டை, பேட்டா.
எப்பவுமே இந்த வடக்கன்ட்ட பானிபூரி சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஆனா மேக்கிங் பார்த்தாதான்.
Actually, what's your daily salary? Profit?
Profit 25.
25,000?
இல்ல 25,000 இல்ல 2500.
ஒரு நாளைக்கு பர் டே 2500.
Per day.
அட்டே டே, இங்க நாங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய எல்கேஜிலாம் படிச்சுட்டு 10,000 20,000 மாசம் சம்பாதிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்டா. அதே மாதிரி நம்ம வடக்கு நண்பர்களை வந்து பெரிய பெரிய மால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுவாங்க. என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
வா வா, நாங்க வரணும், வர்றாங்க வரணும். நாரடிதா வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, செல்குடுத்து சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்து
இங்க அலுப்பு தாங்க முடியலடா எங்க பார்த்தாலும்.
நாரடிதா வரவா, அண்ணன் நான் தனி.
அரே பாய், சென்னை வந்துட்டோம் பாய். ஏ மால் படா மால், குஜராத் மால்னே சோட்டா மால், மால்.
படா மால்.
நானும் ஃபுல்லா மால் சுத்தி காமிக்கும். ஏ பாத்தியா பாய், படா படா மால் சைஸ். ஏ சோட்டா மால் நம்ம ஊர்ல.
என்னடா ரஸ்க்கு மேல காலை வச்சு என்னடா நக்கு நக்கு நக்குற?
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
அரே வடக்கன், என்னடா பண்ற நீ? நாங்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்றது நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ரஸ்க் சாப்பிட்றது எவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. உன் பேக்கரிலாம் சாப்பிட்டா உயிர் போயிடும்டா.
பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க. என்னையா
தம்பிய கொண்டு நீதானடா.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
அதாவது வடக்கன் வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ், அதாவது கிராஃபிக்ஸ் வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மயங்கிடுவீங்க நீங்க.
உங்களை ஜேடா கருதாயோனு கிஃப்ட் சித்தந்தே பாபலியா
பாகுபலியா ரிட்டர்ன் போயிடுச்சு. அட இவன் பாகுபலிக்கே டஃப் கொடுப்பான் போல இருக்கே. சிரிப்பு தாண்டா வருது உங்களெல்லாம் பார்த்தா.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு தாண்டா வருது.
ஐயோ இல்ல பேக்ரவுண்ட் மியூசிக் வேற போட்டு. அதாவது இந்த கிராபிக்ஸ்க்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு செஞ்சு கொடுங்க நீங்க.
ഒന്നും കുഴപ്പമില്ല സാറേ, ഒരു 10 കോടി രൂപ പോയി പോണ അമ്മാരാ പോச்சு.
முங்கி ஹெலிகாப்டரா? என்னடா இது?
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற போய் தொலைடா. அடா பைத்தியக்காரனுங்களா, ஏரோப்ளேன்ல இடிக்காம போறாங்க. ஏய் இவரு இடிச்சிட்டாரு. டேய் டென்ஷன் பண்ணாதீங்கடா நீங்க.
ஏய் என்னடா டென்ஷன் பண்ற? ஐயய்ய
என்ன பண்ண போறான்?
जाओ बेटा, मैं दुर्गा माँ हूँ। तुम इस वीडियो को लाइक, फॉलो और शेयर करके 10 आदमी के पास भेज दो। तुम्हारा
அடங்கொப்பால இவனை பார்த்தா வடக்கன் மாதிரி தெரியலையே. உள்ள என்ன பாருது, டிராகன் மாதிரி இருக்கு. ஐயோ இந்த மாதிரிலாம் பண்றீங்களாடா, 4 பேர் திட்டுவாங்கல்ல, அதை பத்தி நான் கவலைப்படுறீங்களாடா நீங்க?
எவன் என்ன பேசுறான், எவன் என்ன வேணா பேசிக்கோ, கவலையே எனக்கு கிடையாது.
அவன் நாங்க சின்ன வயசுல பேப்பர்ல கட் பண்ணி விளையாடுவோம், அதெல்லாம் சட்டையில போட்டு வச்சிருக்கான் பாருங்க. எப்படி முடிஞ்சா?
प्लीज छोड़ दे इसे।
வில்லன் அவரு, இவர் ஹீரோ.
प्लीज छोड़ दे इसे। ओए
அந்த பொண்ணு ஹீரோயிசம்லாம் ஓகே தான். ட்ரெயின்லேருந்து அந்த பொண்ணு எப்படி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி கீழே விழுவாமல் இருந்துச்சு? ஒரே குழப்பமா இருக்கே.
சரி, உனக்கு எப்ப குழப்பம்னாலும் என்கிட்ட வா.
குழப்பி விட்டதே நீ தானே.
உன்னோட குழப்பத்தை அப்படியே சரி பண்ணி விட்டுறேன். வா வா வா.
ஒரு வடக்கன் அடிக்கடி ஃபோன் பண்ணுவான், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆதார் கார்டோட ஏடிஎம் கார்டை லிங்க் பண்ணணும், கார்டு மேல இருக்கிற 16 டிஜிட் நம்பர் சொல்லுங்க, நான் பேங்க் மேனேஜர் மணிவன் பேசுறேன்ல. அவன் அழிச்சாட்டியும் தாங்க முடியாதுங்க.
பேடிஎம் கார்டா?
ஆமா சார்.
ஆ ஓகே.
ஏடிஎம் கார்டு யூஸ் பண்றீங்களா?
ஆ பண்றோம்.
எந்த பேங்க் சார்?
ஆ இந்தியன் பேங்க் பண்றேன்.
அது அவருக்கு தெரியாது.
இந்தியன் பேங்க்ல புது ஏடிஎம் கார்டு வந்துச்சு வரலையா சார்? புது ஏடிஎம் கார்டு அந்த ஆதார் லிங்க் பண்ணணும் சார், பதிவு பண்ணணும்.
ஆ எஸ்.
ஆதார் கார்டுக்கு அப் டு டேட் பண்ணணும், சரிங்களா?
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவங்க போறவங்க இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏய் லூசாடா நீ, ஏண்டா என்னால ஏமாத்துறேன் அப்படியே தெரியுங்களாடா?
அதாவது அவன் என்ன மாதிரி ஆளுக்கு ஃபோன் பண்ணானா அவன் செத்தாங்க. ஆனா வந்து இன்னசென்ட் பீப்புளுக்கு நிறைய பேருக்கு கால் பண்ணி ஏமாத்துறானுங்கல்ல, அதெல்லாம் பாவம் தானே அதெல்லாம்.
நாம எல்லாம் அவங்களுக்கு போன் பண்ண முடியாது சார், அவங்களாவே போன் பண்ணுவாங்க சார். அவங்க ரொம்ப மோசமானவங்க சார், ஈவு இறக்கமே பார்க்க மாட்டாங்க சார்.
ஏன்டா டேய் பேங்க் மேனேஜர் வடக்கன், உனக்கெல்லாம் நல்ல சாவு வருமாடா?
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
பெயிண்ட் அடிக்க போறாங்களா? என்னடா இது, பஜ்ஜி கஜ்ஜி போடுறீங்களா?
பானிபூரி கடையில் அதிகரிச்சிருச்சு, பஜ்ஜி கடையை காணோம்.
என் காலை விட்டு பொழப்பேன். என்னையா அது? வாந்தி தாயா? முறுக்கு மாதிரி ஒரு மாதிரி ஏதாவது சுடுவாங்களே அதுவா? டிசைனை பார்த்தீங்களா இல்லையா? இதுக்கு ஏதாவது அச்சு கிச்சு வச்சு தானே செய்வாங்க. அதெல்லாம் எதுக்கே நம்ம ஆளுங்களுக்கு? வேற லெவல் பண்ணு போங்க. இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுறதுயா? டேய் இப்போதான்டா ஸ்கூல் படிக்கிற மாதிரி இருக்கீங்க நீங்க, அதுக்குள்ளே மேரேஜ் ஆயிடுச்சா? குழந்தையாடா?
ये हम दोनों का बच्चा
அது ரெண்டு சிண்டு போட்டுட்டு தெரியுது பாரு.
और इसे मैं छुपा के रख, छुपा के रख।
நேரம் டேய் மூணாடா? எனக்கு மத்ததை பார்த்தா கூட வருத்தம் இல்லைங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் மனசுக்குள்ள மணல் நாரி விட்டு ஏத்துன மாதிரி ஒரு ஃபீல்.
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க. மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
எப்படி பாக்குறான் ஒரு வடக்கன்னா அப்படி இருக்காங்கன்னா வடக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
बेटा मैं शनिदेव हूँ। बेटा तुम मेरी वीडियो को बिना देखे ऊपर क्यों कर देता है?
பூரா பையனும் அப்படிதான் இருக்காங்க.
आज मैं तेरे सारे दुख काटने आया हूँ, बस तुम मुझे फॉलो करके शेयर कर दे, मैं तेरे सारे दुख आज काट।
எனக்கு மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது? யா யா.
அப்புறம் வழக்கமா வடக்கன் ரீல்ஸ் பாத்துறீங்களா? சம்பந்தமே இல்லாம ரோட்ல போறவங்கலாம் அடிச்சு அடிச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன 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 ஏம்மா அவர் அடிச்சு ஏயா? அவன் சும்மாவே உட்காந்துருந்தான். அவனை அடிச்சவனை அடிக்க மாட்டீங்க. சுட்டுக்கிட்டு அவரே செத்துட்டாரு. என்ன நடிப்புடா,
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இனிமேல நான் வீடியோவை ரெகுலராக போடலான்னு இருக்கேன். என்னங்க சந்தேகமாக பார்க்குறீங்க?
என்ன எல்லாருக்கும் அதே கேள்வி வருது. பார்த்தா ஒரு ஆளை பார்த்து நம்பணுங்க. மனசு இருந்தா மார்க்க பந்து மார்க்கம் உண்டு.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டக்குரு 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 டங்கி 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 டும்.